வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தஞ்சை பண்ணையாள் சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். அது பண்ணையார் சட்டமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி பொது உடைமை கட்சியினர் அதை எதிர்த்தார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அவர் அப்பன் தொழிலை பிள்ளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் குலக்கல்வி திட்டம் என ஒன்றை கொண்டு வந்தார். அதனை திராவிடர் கழகமும் திமுக கழகத்தினரும் கடுமையாக எதிர்த்தார்கள். இந்த இரண்டு சட்டங்களையும் ராஜாஜிக்கு அருகில் நின்று முழுமையாக ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்தவர் சிலம்பு செல்வர் ம பொ சி அவர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி மயிலாடுதுறையில் அன்றைய மாயவரம் அவர் குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்து பேசிவிட்டு கீழே இறங்குகிற போது யாரோ ஒருவர் கத்தியால் அவரை குத்திவிட்டார். சிறு காயம்தான், ஆனாலும் அது திராவிடர் கழகத்தின் வன்முறை என்று வர்ணிக்கப்பட்டது. பிறகு விடுதலை விளக்கம் சொன்னது. எஸ் எஸ் மாரிசாமி அவர்கள் நடத்திய பேரிகையும் சொல்லிற்று, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருக்கிற காமராஜரின் ஆதரவாளர்கள் தான் அப்படி செய்துவிட்டார்கள் என்று. எது உண்மையோ, ராஜாஜி எப்போதும் இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்தார். அதற்கு ம பொ சி எப்போதும் ஆதரவாக இருந்தார்.